சகோதரி அண்ணல் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பேசக்கூடியவங்க. புராணங்களாக இருக்கட்டும், இதிகாசங்களாக இருக்கட்டும். ஏன்னா அந்த ராமாயண கதையை யார் சொல்றாங்களோ அவர்களுக்கு சிறிதளவு பெருமை, கேட்டுக்கூடிய நிறைய பெருமை. ஆக அப்படிப்பட்ட கதைகளை இந்த அதிகாலை பொழுதுல நம்முடைய கிராமத்துல பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்கு அன்பு சகோதரர் ராஜ அடிகார் கூடிய நாட்டு அமைப்பாளர் அன்பு சகோதரர் KR Palaniselvam ராஜ அடிகார் அவர்கள் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காரு. ராவணனை பத்தி மிகச்சிறப்பான விஷயங்களை வந்து நல்லா சொல்றீங்க. இங்க பாருங்க, அப்ப சீதையை ராவணன் தூக்கி சென்று அசோகவன் சிறை வைத்திருக்கார். சிறை சொல்ல முடியாது, பாதுகாப்பா வைத்திருக்கார். அப்ப சீதையை மீட்பதற்கு ராமன் இங்கிருந்து போறார் இல்லைங்களா? அப்ப போகும்போது கிஷ்கிந்தா காண்டம்னு அந்த இடத்துல ஆரம்பிக்கும். அந்த கிஷ்கிந்தை மலை, அந்த கிஷ்கிந்தை மலையில போய் முதன் முதல்ல ராமன் யாரை பார்க்கிறா அப்படின்னா சுக்ரீவனை பார்க்கிறாரு. என்னங்க, சுக்ரீவன் யாரு? வாலியுடைய தம்பி. இப்ப இந்த சுக்ரீவன் எதற்கு அந்த மலைக்கு போயிருக்கான்? அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேருக்கு சண்டை. அப்ப அண்ணனுடைய அடி தாங்க முடியாம தம்பி மறைந்து வாழ்ந்த இடம் தான் கிஷ்கிந்தை மலை. அந்த கிஷ்கிந்தை மலையில சுக்ரீவன் தங்கி இருக்கும் பொழுது அனுமான் கூட்டி கொண்டு போய் அறிமுகப்படுத்திக்கிறார். யார? சுக்ரீவனை. அப்ப சுக்ரீவன் என்ன பண்ணாரு? வாங்க சொல்லி எல்லா பேரையும் கூட்டி கூட்டி தன்னுடைய வீட்டை வச்சு சாப்பாடு போடுறாரு. எல்லா பேரும் உட்கார வச்சு சாப்பாடு போடுறாரு. அப்ப சுக்ரீவன் வந்து சாதத்தை பரிமாறிக்கிட்டு இருக்காரு. அப்ப ராமன் கேட்கிறாரு, எந்த ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போனோம்னா அந்த வீட்டுக்குள்ள பெண்கள் வந்து பரிமாறுவாங்க. தானே வழக்கம், தானங்க வழக்கம். ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போனோம்னா பெண்கள் வந்து பரிமாறுவாங்க, தானே வழக்கம். ஆனால் அந்த இடத்துல சுக்ரீவன் வந்து பரிமாறு. இப்ப கேட்கிறாரு ராம, என்ன சுக்ரீவன் பரிமாறாரு, இவருடைய மனைவி எங்க அப்படி கேட்கும் பொழுது அப்பதான் பிரச்சனை போல சொல்ல வராரு. அப்ப ராமன் வந்து உறுதி கொடுக்கிறார். என்ன உறுதி கொடுக்காரு? உன்னுடைய எதிரி, எப்படிங்க? உன்னுடைய எதிரி நல்லவனாக இருந்தாலும் கூட அவன் எனக்கு எதிரி. உன்னுடைய எதிரி அவன் நல்லவனாக இருந்தாலும் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறாரு. அதன் காரணமாகத்தான் அதர்மத்தின் வழியாக வாலி கொல்லப்படுகிறது. வாலியை ராமன் மறைந்து தாக்குறான். அப்பதான் ராமன் வந்து ஒரு யோசனை சொல்றாரு, வாப்பா உன் அண்ணன் கூட போய் சண்டை போடு, உனக்கு துணையா நான் வர்றேன், உன்னுடைய எதிரியை நான் வீழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது ராமனும் வாலியும் ரெண்டு பேரும் வானர இனங்கள் சேர்ந்தவர்கள், ஒரே மாதிரி இருக்காங்க. அப்ப இதுல யாரு வாலி யாரு சுக்ரீவன் யாருன்னு ராமனுக்கு அடையாளம் தெரியல. அப்ப அடிபட்டு மிதிபட்டு சுக்ரீவன் ஓடி வந்தான். என்ன சாமி நீங்க சொன்ன சொல்ல கேட்டு நான் போனேன், இங்க பாருங்க அடிபட்டு வந்திருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ உங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து உருவ ஒற்றுமை இருப்பதன் காரணமாக என்னால அடையாளம் காண முடியல. நான் ஒரு மாலையை தர்றேன், இதை போட்டுக்கிட்டு நீ போய் யுத்தம் செய்ய அப்படின்னு சொல்லி அடுத்த நாளில போய் அடே வாலி வாழை எங்களோட சண்டைக்கு சொல்லி அறைகு கொடுக்குறேன். அப்ப சொல்றா மனைவி சொல்றா, தாரை சொல்றா, இங்க வாங்க, யாரா வாலியை போய் சொல்றா, இவன் நம்ம அடி வாங்கி அடி வாங்கி ஓடுறவன் சுக்ரீவன், இன்றைக்கு இவ்வளவு தைரியமா வந்து உங்களை யுத்தத்துக்கு கூப்பிடுறானா இதுல ஏதோ ஒரு உட்பொருள் மறைஞ்சிருக்குது. அதான் பெண்களுக்கு வந்து எப்பவுமே அறிவு புத்திரம் அதிகம். ஆக பெண்கள் வீட்டுக்குள்ள பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்ட ஆண்மகள் என்றுமே தோல்வி அடைந்தே கிடையாது. என்னங்க? ஆக ஆனா வாலி வந்து தன்னுடைய வீரத்தின் மீது ரொம்ப அசாத்தியமா நம்பிக்கை அவ்வளவு மாவீரன் வாலி. ஆக வாலி அவருடைய பேச்சை புறந்தள்ளிவிட்டு போருக்கு போறேன், சுத்த வீரன் அல்லவா, போய் அப்படி யுத்தம் செய்யும் பொழுது ராமன் மறைந்திருந்து வாலி மேல அம்பு போறான். அப்ப அம்பு போய் வாலியுடைய நெஞ்சிலே குத்திருச்சு. அந்த வாலி ராமன் போட்ட அம்பை இழுத்து பிடித்த ஒரே ஒருத்தன் யாருன்னா வாலி ஒருத்தன். அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி. ராமன் சாதாரணமானதா? மகாவிஷ்ணுடைய மகள் அவதாரம். ஆக மகாவிஷ்ணு விட்ட அம்பவே இழுத்து பிடித்த மாபெரும் வீரன் வாலி. வாலி எடுத்து பார்க்கிற அதுல ராமன் சொல்லக்கூடிய எழுத்து இருக்கு, ராமனுடைய அம்பு இருக்கு. அப்பதான் கேட்கிறார், ராமா உனக்கு நான் எதிரியா? உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? பிரச்சனை எனக்கு நம்பிக்கை தான். ஏ இது அண்ணன் தம்பி சண்டை, நாங்களுக்கு அடிச்சு நாளை கூடிக்கிருவோம். இதை கேட்க நீ யார்? மூணாம் மனுஷன் நீ யார்? உன்னுடைய தேசத்துக்கு நான் வந்து இழுக்கா? உன் நாட்டில் ஏதோ பங்கு கேட்டனா? உன் மனைவி நான் கவர்ந்துக்கிட்டேனா? உனக்கு எனக்கு ஏதோ துளியான பிரச்சனை என்ன நீ கொண்டதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு கேள்வியை கேட்கிற அந்த நேரத்தை சாட்சி தலைவர் இருக்கும் பொழுது ஆக இந்த கேள்விகளுக்கெல்லாம் ராமன் பதில் சொல்ல முடியாம தலைக்கு உண்டு நிற்கிறோம். ராமன் தலை குனிந்து என்ன சொல்றா, வாலி வதை படல் மிக சிறப்பான ஒரு படம். நான் படித்ததுலேயே ராமாயணத்துல என்னை மனசு ரொம்ப கலங்க வைத்த படம் வாலி வதை படம் ஒண்ணு, கும்பகர்ண வதை படம். இதை பற்றி பேசுறோம்னா என்ன ரொம்ப நேரம் பேச வேண்டிய சூழல் ஏற்படும். அதற்கு காரணமாக இல்லைங்களா? ஆக என்னுடைய அழகிய மான், அற்புதமான மான் இந்த இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே.
அழகான பேச்சு. பேசலாம் பேசலாம் அப்படின்னா நல்லா கேட்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. சபையறிஞ்சு பேசு, சமயம் அறிஞ்சு பேசு. சில நேரம் பேசாத அப்படின்னு இருக்காங்க. சபையை அறிஞ்சு தான் பேசணும். வாலியாகப்பட்டவர் ராமன் வந்து மறைஞ்சிருந்து வந்து பானத்தை விடுறதுனால ஏன் மறைஞ்சிருந்த பானத்தை விட்டாரு? வாலி பக்கத்துல போய் எதிர்த்து நின்னா
எதிர்பலம் வந்துடும்.
எதிர்பலம் வந்துடும். அதனாலதான் மறைஞ்சிருந்து 7 மரத்தை வந்து நேராக வைக்காமல் அப்படியே வளைவு வளைவாக வச்சு பானத்தை விட்டார். அப்போ இந்த வளைவு வளைவாக விட்டு போடக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அடியில் இருக்கக்கூடியது நாகராஜன் பாம்பு இருந்தது. அது பாம்பு எப்படி நெளிஞ்சிருந்ததோ அதே போல நெளிஞ்சு நெளிஞ்சிருந்ததாம். ஒரு விஷயம் போய் பாம்பு, அதாவது அம்பாகப்படுத்த உடல்ல பாஞ்சிருச்சு. இழுத்து பார்க்குறாரு ராம பாணம் வர்றாரு. நீங்க சொன்ன மாதிரி கேட்கிறாரு, ராமா உன்னோட மனைவிய ராவணன் தூக்கிட்டு போயாச்சு, ஏன் மனைவி தாரையாகப்பட்டவள் மகாலட்சுமி எப்படிப்பட்டவங்க, ராமர் யாரு, அப்படிப்பட்டவரோட மனைவி அவன் தூக்கிட்டு போயிட்டானே அப்படின்னு உடனே நான் என்ன நினைச்சேன், அவனை 10 காலு பூச்சியாக கட்டி இழுத்து கொண்டு வந்து என் மகன் யாருக்கு, என் மகன் அங்கதனுக்கு வந்து நான் விளையாட்டு பொம்மையாக காட்டலான்னு இருந்தேன்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது என்னை எதுக்கு ராமானியை வந்து பழி வாங்கினேன் அப்பதான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அண்ணன் தம்பிங்கிறது ஒட்டி பேசுனது எந்த புராணம், அண்ணன் தம்பிங்கிறது வெட்டி பேசுனது எது, ஒட்டி பேசுனது ராமாயணம். சுக்கிரவனாலதான் ராமன் வந்து வாலி உயிரை எடுத்தாரு. சுக்கிரவன் போய் சொல்லல அப்படின்னா ராமனுக்கு வாலிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா உயிர் போற நேரத்துல தன்னோட தம்பியை கூப்பிட்டு என்ன சொல்றாரு வாலி, தம்பி நீ போய் அடைக்கலம் கேட்டதுனால ராமன் என் உயிரை எடுத்துட்டார். ஆனால் என் மனைவி தாரையாகப்பட்டவள் நீ போய் அடைக்கலம் கேட்கணும். என் மனைவி போய் ராமன் கிட்ட, ராமா என் கணவனை கொன்னு விட்டார், ஏன் அப்படின்னா நீ கொழுந்தனாலதான், இவனை அழிங்க அப்படின்னு சொன்னா நீங்க சுக்கிரவனையை நீ அழிச்சாலும் அழிச்சு போடுவ. ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என் மகன் அங்கதன் பெரிய வீரன், அவனும் வந்து உங்ககிட்ட வந்து அடைக்கலம் கேட்டு எங்க சித்தப்பனை கொல்லு அப்படின்னா நீ கொன்றுவ. வேண்டாப்பா, என் உயிர் போனா போயிட்டு போகுது, ஆனால் உன் உயிருக்கு எதுவும் அழிவு வரக்கூடாதுன்னு சொல்லி கழுத்தில் இருக்கக்கூடிய வீரகண்டமணி மாலையை எடுத்து சுக்கிரவனோட கழுத்துல போட்டாங்களே, நம்பி நீ இதை போட்டுட்டேன்னு உன்னால யாரும் உன்னை வந்து யாரும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வாலியாகப்பட்டவன் அந்த நம்பிக்கையை வந்து அந்த மாலையை எடுத்து போட்டாராம். அப்பத்தே லட்சுமணன் பார்க்கிறாரு. ஏன்னா ராமன் வாலியாகப்பட்டவர் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் ராமன் பதில் சொல்ல முடியல, கீழே குனிஞ்சுக்கிட்டார் ஒரு விஷயம். அப்பதான் லட்சுமணன் நின்று பார்த்துட்டே இருக்காரு, என்னடா உன் தம்பினாலதான் உன் உயிரை ஏன் எடுத்தாரு, அப்ப என்னதான் இருந்தாலும் உன் தம்பிங்கிற அண்ணன் தம்பிங்கிற பாசத்தை விட்டு கொடுக்காம உன் உயிர் போக போகுதுன்னு கூட இல்லாம அந்த தம்பிக்கு நீ வந்து அதாவது வந்து என்ன அப்படின்னா உதவி செய்றீல்ல அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து சொல்றாரு. ராமா, உன்னை வந்து நேருக்கு நேரம் நின்று யுத்தம் பண்ணலாம், உன் தம்பி எப்படி ராமா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி வந்து கையெடுத்து கும்பிட்டு உன்னை அழிக்க சொன்னான், அதனாலதான் அழைச்சார். அதே போல நீயே வந்து என் அண்ணன் வந்து ஓங்கிட்ட நேருக்கு நேராக யுத்தம் செஞ்சா நீ வந்து என்ன பண்ணுவ, ராமா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி இரு கரங்களையும் தூக்கி தலைக்கு மேல வச்சு வணங்கும் போது என் அண்ணன் எப்படி ஒண்ணு கொல்லுவார்? கொல்ல முடியாது. அப்ப கொல்லாமல் இருந்தா உன் தம்பிக்கு கொடுத்த வாக்கு எங்க அண்ணன் வந்து தவறி விட்டுருவார், வாக்கு மாறிடுவார். ஆகினால்தான் உன்னை மறைமுகமாக இருந்து பானத்தை போட்டார். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அப்படின்னா, இதே போல வந்து ஒவ்வொருவரும் வந்து எங்க அண்ணன் கிட்ட அடைக்கலம் கேட்க முடியுமா? அப்படி இருக்கும்போது நீ என்ன உன் தம்பியை மட்டும் உயர்வாக பேசுறேன்னு சொல்லி அங்கிட்ட அண்ணனுக்கு வந்து விட்டு கொடுக்காம வந்து அண்ணனை தூக்கி பேசினாராம். யாரு?
லட்சுமணன் வந்து ராமன் வந்து உயர்வாக தூக்கி வச்சு பேசினாரா. அப்ப இவர் வந்து வாலி வந்து தம்பியை விட்டு கொடுக்கல, லட்சுமணன் வந்து அண்ணங்கிற பாசத்தை விட்டு கொடுக்கல. இதுதான் அண்ணன் தம்பிங்கிற ஒட்டி பேசக்கூடிய வார்த்தையே அதுதான். அதை போல பேசணும் அப்படின்னா நிறைய பேசிட்டே போகலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராவணன் வந்து உயிருக்கு போராடி கொண்டு இருக்க. அப்ப ராமனுக்கு ராவணனுக்கு எதிரி, உயிர் போகக்கூடிய தருவாயில இருக்கு. ராமர் சொல்றாரு, தம்பி லட்சுமணா, நமக்கு ஆயப்பல 64 கலைகளும் நமக்கு தெரியும், ஆனால் நாட்டை ஆள்வது மட்டும் நமக்கு தெரியாது, அரசாள்வது தெரியாது. ராவணனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் உயிர் இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரிய போகுது. அவன்கிட்ட போய் நீ வந்து எப்படி நாட்டை அரசாள்வதுன்னு கேட்டுவான்னு சொல்ல லட்சுமணன் போறாரு. அடே ராவணா, நாட்டை அரசாள்வது எப்படி? அப்பதான் ராவணன் சொன்னானா, நீ சின்ன பையனா, உனக்கு என்ன தெரிய போகுது, போடா அப்படிங்கிறார். மீண்டும் வந்து ராமர்கிட்ட சொல்றாரு லட்சுமணன், அண்ணா நான் போய் கேட்டேன், உனக்கு என்னடா சின்ன புள்ள, உனக்கு என்னடா தெரியும்னு சொல்லிட்டார், நீ எப்படிப்பா போய் கேட்ட? அடே ராவணா, நாட்டை அரசாள்வது எப்படி? என்ன நம்ம கேட்க போறதே சிறிய உதவி, பணிவாக போய் கேளு. அப்ப மீண்டும் பணிவாக போய் கேட்டாரு. அப்ப சொல்றாரு, நாட்டை அரசாள்வது அப்படின்னா நன்றே செய் அன்றே செய் நாளை என்று தள்ளிப்படாது. ஒரு விஷயம், நல்ல காரியத்தை உடனே செய், கெட்ட காரியத்தை காலத்தை தள்ளி போடு. இன்னொரு விஷயம், எதிரியா இருந்தாலும் ஒரு எதிரி நமக்கு எதிரியா இருக்கானா, எதிரியை நமக்கு சரிக்கு சரியாக எடை போடணும். நமக்கு குறைவாக எடை, அவன் என்ன நம்மளை பண்ண போறேன்னு சொல்லி குறைவாக எடை போடாது. நம்ம மாதிரி அவனு வீரன் அப்படின்னு சொல்லி சரிக்கு சரியாக எடை போடு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தனக்குள் இருக்கக்கூடிய ரகசியத்தை கட்டிய மனைவியா இருந்தாலும் சொல்லாது, கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் சொல்லாது. அதாவது பக்கத்துல இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட எந்த நண்பன்கிட்டையும் சொல்லாத. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து அவர் அனுமுகப்பட்டவர் இல்லையா, ஆகினால சொல்லாத. அப்ப ராவணன் உயிர் எங்க இருந்தது? பிரம்மாஸ்திரத்துக்குள்ள இருந்தது. அந்த பிரம்மாஸ்திரம் எங்க இருந்தது? அதாவது இலங்கையில ராவணன் வாழக்கூடிய அரண்மனையில ஒரு தூணுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்ப விபீஷணன் சொல்றாரு, ராமா, என் அண்ணன் உயிரை நீங்க சர்வசாதாரணமா அழிக்க முடியாது. என் அண்ணன் உயிர் வந்து பிரம்மாஸ்திரம், அந்த பிரம்மாஸ்திரத்துக்குள்ளதான் இருக்குது. அங்க எங்க இருக்கு அப்படின்னா எங்க அரண்மனையில ஒரு தூணுலதான் என் அண்ணன் வச்சிருக்கான். அந்த பிரம்மாஸ்திரத்தை உடைச்சாத்தான் என் அண்ணனை அழிக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே ஆஞ்சநேய பெருமான் போய் அங்க மாறு வேடம் போட்டு, அதாவது தன்னோட மனைவி யாரு, ராவணனோட மனைவி மண்டோதரி கிட்ட சொல்லி, மண்டோதரி உண்மையை சொல்ல தூணை உடைக்க பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வர, ரெண்டா உடைக்க ராவணனை அழிக்க.
அப்ப கட்டிய மனைவியா இருந்தாலும் சொல்லாதன்ட்டாங்க. சொல்லவும் தானே அவ சொன்னா, இல்லைன்னு சொல்லியிருக்க மாட்டான்ல. அதே போல விபீஷணனுக்கும் தெரியும். விபீஷணன் சொல்லவும் தானே ஆஞ்சநேய பெருமான் போனாங்க. அதை கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் சொல்லாத. எதிரியாக வந்து சரிக்கு சரியாக எடப்படணும். ராமன் சின்னவன், அவன் என்ன பண்ண போறேன்னு நான் சர்வ சாதாரணமா நினைச்சதுனாலதான் ராமன் வந்து என்னை வந்து என் உயிரை வந்து போக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நிறைய உதாரணங்கள் எடுத்து சொன்னாங்களா. அதே போல நீங்க மானு மானுங்கிறீங்க. ஏன்னா அலைமான், கலைமான், கவரிமான், கஸ்தூரிமான், புள்ளிமான், பூமான், சீமான் இப்படி எல்லாம் சொல்வார்கள். நீங்க தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான்? அன்பான மானா, அறிவான மானா? உங்க மானுக்கு உண்டான அங்கலட்சண அடையில ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம்.
மிக அற்புதமாக அதிகாலை பொழுதில் ஆக்கப்பூர்வமான பல விஷயங்களை நம்முடைய கிராமத்தில் நம்முடைய சகோதரி மூலமாக பேசுவதற்கு ஒரு கிடைத்த அன்பான மிக சிறப்பான வாய்ப்பை எண்ணி மிக மிக மகிழ்வோடு நான் தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான், நிறைய விஷயங்கள் இருக்கு பேசணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னொரு நாளைக்கு பேசலாம் என்ற காரணத்தினாலே
இந்தாங்க
என்னுடைய தேடி வந்த மானுடைய அங்க அடையாளங்கள் என்ன?
இந்த மகாபாரதமா இப்ப பேசுறது மகாபாரதமா ராமாயணமா?
ராமாயணம் ராமாயணம்
ராமாயணத்தை மிக சிறப்பாக பேசிய இருவருக்கும் ஆளுக்கு 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள்.
வாங்கி வாங்கி.
இந்தாங்க மதுரை நாடக ரசிகர்.
எங்களை ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவு நாங்கள் பேசுறோம். எங்களையும் பாராட்டி எங்களுக்கு இருவருக்கும் அன்பளிப்பு கொடுத்த 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த ஐயா மதுரை ரசிகர் அப்படியா அன்புள்ள அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னொரு முறை இதே போல நமது பகுதியில அன்பு சகோதரர் பழனிசெல்வம் அவர்களை அணுகி இதே போல நாடகத்தை அமைங்க, இதே மாதிரி அனல்ச்சியை போடுங்க, இதே மாதிரி சிறப்பான பக்க மேளங்கள் எல்லா பேரும் போடுங்க, இன்னும் சிறப்பாகவே நாடகத்தை இன்னும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்போம், செய்து கொடுப்போம் நம்பிக்கையில அன்பு சகோதரர் பழனிசெல்வம் அவருடைய அனுமதியோடு கிராம மக்களுடைய முன்னிலையில நான் தேடி வந்த மாதிரி அங்க அடையாளங்கள் என்ன அதை நான் சொல்றேன் கேட்டு புரியுங்க. நாலு சொல்லி காயாத கானகத்தே நின்றுள்ளோவோ
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
காயாது கானகத்தே
ஆமாங்க.
நின்றுலா உனக்கருகையே
மேயாத மாள் இது மேயாத மாள் மேயாத மாள் நல்ல ஜாதி மாள். ஆ ஆ ஆ மேயாத மாள்
மேயாதமான் மேயாதமான்
மேயாத மாள் புல்மேயாத மாள் மேயாத மேயாத மாள்.
மேயாதமான் புல்லு மேவாதமான் மேயாதமான்
மேலும் காணடைந்தும் நறுசந்தனமும் பொழுகும் கமல் நறுசந்தனமும் பொழுகும் கமல் கலபங்கள் அணிந்து துணங்கு பந்து புல் மேயாத மாள்.
மேயாதமான் புல்லு மேவாதமான் மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என வரகான குயிலின் மிக கோடி இது மேயாத மாள்.
கான குறவர் கண்மணி கான குயிலின் கண்மணி இது மேயாதமான்.
தேனும் பாலும் தினைமாவும் தேனும் பாலும் தினைமாவும் தென்பதனால் ஒரு பள்ளொரு போதுமே யாதம்மாள்.
தேனும் பாவும் தினைமாவும் தென்பதெல்லாம் ஒரு புன்னரி போதும் மேயாதமான்.
சாயாதே அது சாயாத சாயாதே கொம்புருண்டிருந்தாலும்
சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும்
அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மாள் தலை நிமிர்ந்து பாயாத மாள். மாழ்வர கண்டதுண்டோ
மான் வர கண்டதுண்டோ
ஒரு மாவர கண்டதுண்டோ பசுப்பல் போன்ற நல்மேனி, பசுமை போன்ற நல்மேனி துலங்கிட போது அழகிய மால்வார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
புல் போன்ற நல்வேலி
ஐயா வேடுவரே, இது மானுக்கு உண்டான அடையாளம் மாதிரி தெரியவே இல்லையே, பெண்ணுக்கு உண்டான அடையாளம் மாதிரி தெரியுது.
வாங்க பாருங்க, இலக்கியத்துல பெண்ணிற்கு மான் பேர் உண்டு.
ஓ
எதுகாரம் மானே மானுஷம் அழகிய பெண்ணான உணர்த்தனமா தேடி வந்தேன்.
அண்ணே,
ஆமா, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன என்ன மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன எந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதோடு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கைகள் தெரிந்ததில்லை கண்ணே. தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாட,
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீராடே.
காயாலும் வரும் வேளையிலே உள் புன்னகை இதழ்கள் விளையாட, காலம் என விழுந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட, கைவிளையும் மைவிழியும் கட்டியணைத்து கவிப்பாடு.
மயக்கம் என்ன மௌனம் என்ன மாளிகைதான் கண்ணே.
ஆ ஆ
தயக்கம் என்ன எண்ணம் என்ன, காணிக்கைதான் கண்ணன்.
ஆ ஆ. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன்.
ஆமாங்க, உன்னையெல்லாம் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன். பொண்ணோ இருப்பனோ என்னிடமே அதை போனால்
நீ போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன?
என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன தயக்கம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணே.
ஆஹா, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
அண்ணே அண்ணே
இந்த வாங்க வாங்க, அண்ணன் கூப்பிடுவாங்க.
சக்திவேலா, அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்கள் எங்களுடைய நாடகத்தினை கண்டு மகிழ்ந்து பாராட்டி எனக்கும் அன்பு சகோதரி அன்னலட்சுமி அவர்களுக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பாத்திருக்கார். அவருக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பாத்திருக்கார். அன்புள்ள ரசிகர்கள் உங்களுக்கு மத்தியில் அப்படி ஒரு நாடகம் நடந்தது மிக மகிழ்ச்சி. நன்றி. நீங்க நன்றி சொல்லி.
அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளம் அண்ணா சக்திவேல் அண்ணா, சக்திவேல் தானே?
ஆமா, சக்திவேல்.
சக்திவேல் அண்ணா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணே, நாரதர் வந்தாரு, சம்மதம் விட்டு போயிட்டாரு.
சொல்லுத்தா. சபதம் பண்ணாரு.
வேடுவர் மான தேடி வந்தேன்னு சொன்னார்ல, அப்புறம்
அவர் வேடுவரெல்லாம் கிடையாதும்மா. அவர் வந்து நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமான் அவதாரத்துல வந்திருக்காரு.
எப்படிங்க எப்படிங்களா? அப்படியா சாமி?
என்ன பொம்பளை
அதனால கந்தன் குறை இருந்தா எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
சாமியவே வேண்டும்.
முருகப்பெருமானை வணங்குங்கம்மா.
மனப்படுத்தி உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மனப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்கே பரிசங்கள் உண்டாகி ஒளி இசைக்கே.
மத்தள மேளம் முரசொலிக்கே பரிசு முன்னாடி ஒலி இசைக்கே.
கைத்தடம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன். கைத்தடம் நான் பற்ற கனவு கண்டேன் வரும் கனவுகள் நனவாக உறவுகள் நான் மனப்படுத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை,
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்தேனே கண்ணு வைத்தார். துள்ளி எழுந்து நான் பார்க்கும் முன்னே தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார்.
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை உன்னை மணப்பதற்கு
வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், வாருங்கள் சாமி, வாருங்கள்.
வள்ளி, உன்னை திருமணம் புரிய வேண்டிய நேரமும் காலமும் நெருங்கின்றபடியால் வேடனாகவும் வேடனாகவும் வெறுத்தனாகவும் நானே என்று தற்போது உணர்ந்து கொள்வாயாக.
சுவாமி, சுவாமி, எனக்கு ஒரு வரம் வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்?
தாரத்தில் இரண்டாம் தரமாக இருந்தாலும் தரத்தில் எனக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும். தெய்வான வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வான என்ற உலக மக்கள் அனைவருமே அழைக்க வேண்டும். எனக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
வள்ளி, நீ என்னுடைய அன்பிற்கு உரியவள். நீ தாரத்திலே இரண்டாவதாக இருந்தாலும் கூட தரத்திலே உனக்கு முன்னுரிமை அளித்து இனிமேல் என்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் வள்ளி தெய்வான் என்று அழைப்பார்கள். அது போக இந்த பகுதியில் நல்ல மழை பொழிய வேண்டும், விவசாயம் சிறப்பாக இருக்க வேண்டும், கல்வி பயிலக்கூடிய குழந்தை செல்வங்களுடைய கல்வித்தரம் வாங்க வேண்டும், முதியோர்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், ஊர் மக்கள் அனைவரும் அன்போடும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன்.
அப்படியே ஆடுங்க சுவாமி.
பன்னிரு விழிகளிலே, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே உன் திருபதம் பணிந்தேன், அன்புடன் தினம் பணிந்தேன். முருகா உன் திருபதம் பணிந்தேன், அன்புடன் தினம் பணிந்தேன். திண்ணமாய் போற்றும் என்பார் திருநிற உள்ளம் கனிந்து, திண்ணமாய் போற்றும் என்பார் திருநிற உள்ளம் கனிந்து. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா பாதோர் புகழ்ந்து
போற்றிடும் இறைவா
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா முருகா. வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வள்ளி வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா, வள்ளி வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும் வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும் சண்முகா பன்னிரு விழிகளிலே. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேண்டும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். முத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேண்டும். பகவானின் பாதார விந்தமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே சுபமங்கலம்.
நித்திய சுபமங்கலம்.
ராஜீவே கர்ணஜாதி ஸ்ரீராம ரூபமுடனே சுபமங்கலம் ஜெயமங்கலம்.
ரூபமுடனே நித்திய சுபமங்கலம். சுபமங்கலம்.
டிடி சங்கரா சுவாமிக்கு.
வாழ்க வாழ்க வாழ்க. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை ஸ்ரீ கற்பக விநாயகர் உதயே. இதுவரையிலும் இந்த நாடகத்தை கண்டுகளித்த நாடக கலா ரசி பெருமக்களுக்கும் மற்றும் சுத்துவட்டார கலா ரசி பெருமக்களுக்கும் இந்த நாடகத்திற்கு எப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க வேண்டும் என்று சொல்ல முடியவில்லை. அருமையான முறையில் ஒளிவெளி ஸ்தாபனம் Muthu light of sound service உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் பணியாளர் அவர்களுக்கும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அருமை அண்ணார் நமது காக்காவடியைச் சேர்ந்த பிரபல ராஜ நடிகர் KR Palaniselvam அண்ணார் அவர்கள் சார்பாகவும் சிறந்தாழ்ந்த முறையில் நன்றி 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 கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பிரியாத விடைபெற்றோம். நன்றி, வணக்கம்.